இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் உயிர்ப்பு கால ஆறாம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய மைய சிந்தனையானது, நண்பனுக்காக உயிரை கொடுப்பவன் என் அன்பில் நிலைத்திருக்கின்றான் என்ற இயேசுவின் செய்தியை தியானிப்பதே. இன்றைய வாசகங்கள் சொல்வதெல்லாம் நாம் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும், அதற்கேற்ற விதமாக நமது வாழ்க்கை பயணம் நடக்க வேண்டும் என்பதுதான். ஒரு தாய் அல்லது தந்தை தன் மகனுக்காக மகளுக்காக உயிரை கொடுக்க முன் வருவதை, தன் சொத்துக்கள் முழுவதையும் இழக்க முன் வருவதை நாம் பார்த்திருக்கின்றோம். உறவுகள் கூட உதவிக்கு வராத போது நல்ல நண்பர்கள் தன் நண்பர்களுக்காக எதையும் இழக்க முன் வருவதை நாம் பார்த்திருக்கின்றோம். இதனைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இறைவன் கூறுகின்றார், நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்கிறார் இன்றைய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே. ஆனால் இதற்கும் மேலாக ஒருபடி மேலே போய் முன்பின் தெரியாத மனிதர்களுக்காக ஒருவர் தன் உயிரை கொடுக்க முன் வருவாரானால் அவரின் அன்பை என்னவென்று சொல்வது? அதனை விவரிக்க வார்த்தைகளே இல்லை அன்பிற்குரியவர்களே. அப்படிப்பட்ட ஒரு நபர் கிடைப்பது ஒரு அரிதான காரியம் என்பதை நாம் வாழும் இந்த உலகத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதனைத்தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடமும் எதிர்பார்க்கின்றார். அதனை நாம் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கலாம். யோவான் நற்செய்தியாளர் கூறுகின்றார் 12ஆம் வசனத்திலே, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்கிறார். கட்டளைக்கும் விரும்புவதற்கும் ஏராளமான வித்தியாசங்கள் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வேண்டுவது என்பது நாம் தயவு செய்து இதை செய்யாதீர்கள் என்று சொல்வது. கட்டளை என்பது இதை செய்ய வேண்டும், இதை செய்யாவிட்டால் உனக்கு தண்டனை என்பது. உதாரணமாக, கண்ட கண்ட இடங்களிலே எச்சில் துப்பாதீர்கள், கண்ட கண்ட இடங்களில் புகைப்பிடிக்காதீர்கள் என்று வாசகம் எழுதி போட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். இது ஒரு வேண்டுகோள். கண்ட கண்ட இடங்களில் கிறுக்கக்கூடாது என்பதெல்லாம்.
ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் புகைப்பிடித்தால், இந்த இடத்தில் நீங்கள் எச்சி துப்பினால், இந்த சுவற்றில் நீங்கள் அனுமதியின்றி கிறுக்கினால் உங்களுக்கு தண்டனை உண்டு என்று சொன்னால் அது கட்டளை அன்பிற்குரியவர்களே. அதாவது முதலாவது ஒருவர் தன் அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துகின்றார். கேட்பதும் கேட்காததும் செய்வதும் செய்யாததும் அவரவர் விருப்பம். ஆனால் கட்டளை என்றால் அங்கே விருப்பத்திற்கு இடமில்லை, மாறாக அதை கட்டாயம் கடைபிடித்து ஆக வேண்டும் என்பதாகும். அந்த அர்த்தத்தில் தான் இயேசு கூறுகின்றார், இது என் கட்டளை என்று. சில வருடங்களுக்கு முன்னால் 1941ஆம் ஆண்டு ஜெர்மன் நாட்டு இராணுவத்திலே அதிகமாக யூத மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக லித்துவானியா என்ற இடத்திலே ஆயிரக்கணக்கான யூதர்களை ஹிட்லர் என்ற சர்வாதிகாரி கொல்வதற்கு உத்தரவிடுகிறான். ஆயிரக்கணக்கான யூதர்களும் கொல்லப்பட்டார்கள். அவ்வாறு அவருடைய சர்வாதிகார கட்டளைக்கு அடிபணிந்து அங்கு பணிபுரிந்த ஏராளமான படை வீரர்கள் யூதர்களை குறிபார்த்து சுட்டு குருவிகளை சுடுவதை போல சுட்டுக் கொன்றார்கள். அப்போது அங்கே சர்ஜென்டாக பணிபுரிந்தவர் ஆண்டன் ஸ்மிட் என்பவர். இவர் யூதர்களை கொல்வதற்கு மனமில்லாமல் அந்த சர்வாதிகாரி ஹிட்லருடைய ஆணையை தவிர்த்து குறைந்தது 250க்கும் மேற்பட்ட யூதர்களை அவர் காப்பாற்றியிருக்கின்றார். அவர்களை பத்திரமாக ஒளிய வைத்தார். அவர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீரை கொடுத்து வந்தார். இப்படியாக அவர் அந்த 250க்கும் மேற்பட்ட யூதர்களை காப்பாற்றினார். இந்த செய்தியானது ஹிட்லருக்கு தெரிய வருகிறது. 1942ஆம் ஆண்டு யூதர்களை காப்பாற்றியதற்காக அவர் கைது செய்யப்படுகிறார், தண்டனை கொடுக்கப்படுகின்றார். இறுதியில் 1942ஆம் ஆண்டு அவர் கொல்லப்படுகின்றார். அவருடைய இறப்பிற்கு பிறகு 60 ஆண்டுகள் கழித்து அவருடைய அந்த பிறரன்பு சேவைக்காக, பிறரை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுத்ததற்காக அந்த அரசாங்கம் அவரை கௌரவித்ததாம். 2000 ஆண்டிலே அவருக்கு சல்யூட் வைத்தது. இந்த உலகத்திலே அதிகாரிகள், சர்வாதிகாரிகளுடைய அதிகாரத்திற்கு பயந்து வாழுகின்ற மக்கள்தான் அதிகம் ஏராளம். அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு தவறான காரியத்தை செய்யச் சொன்னாலும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சர்ஜென்ட் ஆண்டன் ஸ்கிமிட் என்பவர் அதனை எதிர்த்தார்.
தன் உயிரே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுடும் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் 250க்கும் மேற்பட்ட யூதர்களை அவர் காப்பாற்றியிருக்கின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறெதுவும் இல்லை என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தையை அன்று அவர் வாழ்வாக்கினார். அந்த யூதர்கள் இவருடைய உறவுகள் அல்ல, இவருடைய நண்பர்கள் அல்ல, இவருடைய குடும்ப உறுப்பினர்களும் அல்ல. ஆனால் முன்பின் தெரியாத அவர்களுக்காக, அவர்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கையளித்தார் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இன்றும் எத்தனையோ சர்வாதிகாரிகள் உலகத்திலே தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து போராட முடியாமல் அடிபணிந்து பணிபுரிகின்ற அதிகாரிகளும் பலர் இருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு சில அதிகாரிகள் அவர்கள் எதிர்த்து பேசுவதால், அவர்கள் கட்டளைகளை புறக்கணிப்பதால், அதாவது தவறான கட்டளைகளை கொடுக்கின்ற போது புறக்கணிப்பதால் அவர்கள் பதவி போகிறது, அவர்களுடைய வாழ்க்கைக்கு பல இடையூறுகளை கொடுக்கின்றார்கள். ஏன் அவர்களை அழித்து கொண்டும் தான் இருப்பதை இன்றும் இந்த உலகத்தில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவர் யார்? அவர்கள் யார் யார்? அவர்களுக்கு உறவா நட்பா, சொந்தமா பந்தமா, அண்டை வீடா பக்கத்து வீட்டில் உள்ளவர்களா? எதுவுமே தெரியாமல் தெரியாத அந்த யூத மக்களுக்காக தன் வாழ்க்கையை கையளிக்க முன்வந்தாரே, இதுவல்லவா உண்மையான அன்பு? முன்பின் தெரியாத அந்த மக்களுக்காக உயிர் கடவுள் கொடுத்தது, அதை எடுக்க எனக்கு அதிகாரம் இல்லை என்ற உறுதியான நிலைப்பாட்டோடு எந்த தவறும் செய்யாதவர்களை நாம் ஏன் சாகடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு அந்த சர்வாதிகாரியையும் எதிர்க்க துணிந்தாரே ஆண்டன், சர்ஜன் ஆண்டன், அவர்தான் கிறிஸ்துவின் உண்மையான சீடன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்று இந்த உலகத்தில் உள்ள பல்வேறு நிலைகளில், குறிப்பாக மருத்துவமனையாக இருக்கலாம், மருத்துவமனையிலே பணிபுரிகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் களப்பணியாளர்கள், அரசு துறைகளில் பணிபுரிகின்றவர்கள் தங்கள் உயிரையும் பணயம் வைத்துத்தான் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஏதாவது வைரஸ் வெளிப்பட்டு விட்டால் அந்த காலகட்டத்தில் தங்கள் உயிரையும் பற்றி கவலைப்படாமல் தான் அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இவர்களுக்கு உறவுகள் இல்லையே, நண்பர்கள் இல்லையே. முகம் தெரியாதவர்களாக இருந்தாலும் அவர்களையும் நண்பர்களாக கருதி பொறுமையோடு தங்கள் உயிரை பணயம் வைத்து பணியாற்றுவது எதற்காக? இந்த மானுடம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தானே. என் கடமையை அவர்களுக்கு உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவது என்பதுதானே. ஆம் அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட பணியை செய்யத்தான் இறைவன் நம்மை அழைக்கிறார். கணவனை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு, பெற்றோரை விட்டுவிட்டு மக்களுக்காக இரவு பகலாக பணியாற்றுகின்றார்களே, போர்க்களத்திலே பணியாற்றுகின்றார்களே, மருத்துவமனைகளிலே பணியாற்றுகின்றார்களே, அலுவலகத்திலே பணியாற்றுகின்றார்களே, எதற்காக?
தங்கள் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை என்று தெரிந்திருந்தாலும் துணிவோடு வாழுகின்ற நேர்மையான அதிகாரிகள் இருக்கின்றார்களே, எதற்காக? யோசித்து பார்க்க வேண்டும் அன்பிற்குரியவர்களே. தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்ததால் தானே. அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், வேற்று மத சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், வருகின்றவர்கள் எந்த மதமாகவும் இருக்கலாம், எந்த மொழி பேசுகின்றவர்களாகவும் இருக்கலாம். அங்கு வருகின்ற ஒருவர் நோயாளியாக இருக்கலாம். அவருக்கு பணிபுரிவது என் கடமை என்று உணர்ந்து கடமை செய்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களது உயிரை காப்பாற்றுவதற்காக தங்கள் உயிரை கொடுத்து போராடுகின்றார்களே, அவர்களைப் போல நாமும் இயேசுவின் அன்பில் நிலைத்திருந்து ஒருவர் பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்றுதான் இயேசு நமக்கு கட்டளையிடுகின்றார். இன்று இந்த உலகத்தை எத்தனையோ விதமான நோய்கள் தாக்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். கொரோனா என்ற ஒரு தொற்று நோயானது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை வாரிக்கொண்டு போனது. அடிமை தழை என்ற ஒரு கொரோனாவானது மக்களை பல்வேறு நாடுகளிலே தாக்கிக் கொண்டு பல்நூறு மக்களை அது அழித்துக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு விதமான நோய்களும் இன்று அங்கே இங்கே என்று புதுசு புதுசாக பரவி மக்கள் உயிரை எடுத்து கொண்டிருக்கின்றது. சர்வாதிகாரம் என்ற ஒரு கொரோனா அல்லது நோயானது பல பல நாடுகளில் மக்களை தாக்கி அவர்களை அழித்து கொண்டு மக்களை வேறுபடுத்தி கூறுபடுத்தி சிதைத்து கொண்டிருக்கின்றது. அங்கே பிறரை அன்பு செய் என்பது மறந்து போவதன் விளைவாக, பிறரை அன்பு செய்வது முதல் கடமையாக தெரியாததன் விளைவாக, என் மக்கள், என் மதம், என் இனம் என்று சொல்லி குறுகிய வட்டத்திற்குள் வாழ்வதால் அவர்கள் பிற மக்களை கண்டுகொள்ளாமல் போய்விடுகின்றார்கள். பிறரை அழிப்பதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். எனவேதான் இறைமகன் இயேசு அவர்களை மீட்பதற்காக வந்தார். அவர்களை மீட்கும் முயற்சியில் தன் உயிரை இழந்து மீட்டார். காரணம், நான் உங்களை பணியாளர் என்று பார்க்கவில்லை, உன்னை என் நண்பனாகவே பார்த்தேன். என் நண்பனை மீட்பதற்காக என் உயிரை கொடுக்க வேண்டியிருந்தாலும் கொடுப்பது இன்பமே என்றுதான் நம் ஒவ்வொருவரையும் மீட்டிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த முதல் வாசகம் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் கடவுளுக்கு அஞ்சி நேர்மையாக நடந்தால் அவர்களும் கடவுளுக்கே உகந்தவர்கள், ஏற்புடையவர்கள் என்ற செய்தியை கொடுக்கின்றது. யூதர்கள் கடவுளுக்கு சொந்தமானவர்கள், புறவினத்தார்கள் தீட்டுப்பட்டவர்கள் என்ற எண்ணம், அதாவது அவர்களோடு உறவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் யூத மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, இயேசுவின் சீடர்கள் மனதிலும் இருந்தது. அதனை உடைத்து அனைவரும் சமம், கடவுள் முன் அனைவரும் ஒன்றுதான் என்ற போதனையை கற்றுக் கொடுத்தலே இந்த சந்திப்பும் பேதுரு கண்ட காட்சியும். அன்பிற்குரியவர்களே, இந்த சந்திப்பின் நோக்கமும் அந்த காட்சி மூலம் விளக்கப்பட்டு அனைவரும் ஒன்றுதான் என்ற எண்ணத்திற்கு பேதுருவை தயார்படுத்துகின்றார் கடவுள். அந்த பேதுரு அங்கே இருந்த மற்றவர்களை சமாதானப்படுத்தி தயார்படுத்தி அவர்களும் இந்த உண்மையை உணர வேண்டும் என்று உணர வைக்கின்றார். இன்று உலகின் பல பகுதிகளிலும் ஆளுகின்றவர்கள் அல்லது ஒரு சில மத தலைவர்கள் பிற இனத்தவரை பிற மதத்தவரை தீட்டாக பார்த்தும் அவர்களை குற்றவாளிகள் போல சித்தரித்தும் அவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து கக்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பெரும்பான்மை, நாங்கள் சொல்வதுதான் உண்மை, எங்கள் தெய்வமே உண்மையான தெய்வம் என்று சொல்லி பிற இனத்தவரை பிற மதத்தவரை கேவலமாக நடத்துகின்ற ஒரு சில தலைவர்களை நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர்களுக்கு சவுக்கடி கொடுத்து அனைவரும் கடவுளின் பிள்ளைகளே, அவர்களுக்குள் வேறுபாடு எதுவும் இல்லை, அவர்களுக்குள் கடவுள் வேறுபாடோ வித்தியாசமோ காட்டுவதில்லை என்பதை உணர்த்துகின்றார் பேதுரு. இதனை உணர்ந்த பேதுரு கூறுகின்றார், காலில் விழுந்த கொர்நேலியுவை பார்த்து எழுந்தரும், நானும் மனிதன்தான் என்று சொல்லி அவர் வீட்டிற்கு செல்லுகின்றார். காலில் விழுவதென்பது அந்த காலத்தில் இருந்தாலும் அப்பொழுதே பேதுரு கூறுகின்றார், எழுந்தரும், நானும் மனிதன்தான், என் காலில் விழ வேண்டாம் என்று சொல்லி தூக்கி நிறுத்துகின்றார். இன்றும் எத்தனை பேர் தங்கள் கால்களில் விழுவதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பேதுருவை வரவேற்க, அவரின் பேச்சை கேட்க ஏராளமான புறவினத்து மக்கள் கூடியிருக்கின்றார்கள். அவ்வேளையில் இரண்டாம் பெந்தகோஸ்து நடந்தது போல அங்கே இருந்த அனைவர் மீதும் தூய ஆவியானவர் இறங்கி வருகின்றார். பேதுருவோடு வந்திருந்த யூதர்கள் மலைத்து போய் நிற்கின்றார்கள். நம்மைப் போலவே இவர்களும் தூய ஆவியை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் திருமுழுக்கு பெறுவதை யார் தடுக்க முடியும் என்று சொல்லி அங்கிருந்த விருப்பப்பட்ட அனைவருக்கும் திருமுழுக்கு கொடுக்கின்றார் பேதுரு. இந்த இரண்டாம் வாசகத்தில் யோவான் கூறுகின்றார், ஒருவர் மற்றவரிடம் அன்பு காட்ட வேண்டும், அதில் வேறுபாடு காட்டக்கூடாது. அன்பை ஒரு சிலரிடம் காட்டிவிட்டு வெறுப்பை மற்றவரிடம் காட்டுகின்றோமே, அது தவறு என்று சுட்டி காட்டுகிறார். எனவேதான் யோவான் கூறுகின்றார், அன்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை என்கிறார். அப்படியானால் நாம் கடவுளின் அன்பை உணர்ந்திருக்கின்றோமா? அப்படியானால் நாம் நம்மோடு வாழுகின்ற பிறரை எந்த வித்தியாசமும் இல்லாமல் அன்பு செய்கின்றோமா என்பதை பொறுத்து நாம் கடவுளை அறிந்திருக்கின்றோமா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம் என்கிறார் யோவான். முதன் முதலில் கடவுள் நம்மை அன்பு செய்ததால் தான் நம்மை மீட்க தன் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார். அதிலேதான் கடவுளின் உண்மையான அன்பு வெளிப்படுகின்றது என்பதை உணரலாம்.
இரண்டாம் நூலின் ஆசிரியரும் நற்செய்தி நூலின் ஆசிரியரும் ஒன்றே, அதாவது இரண்டாம் வாசகத்தின் ஆசிரியரும். முதல் வாசகத்தின் தொடர்ச்சி போலவே இது அமைகின்றது அன்பிற்குரியவர்களே. மேலும் அதனை ஒரு உருவகம் போல சொல்லி எதனை நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டளையாக அறிவிக்கின்றார். இதிலே அவர் கூறுகின்ற செய்தி என்ன? முதலாவது, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்கிறார் இயேசு. சுருக்கமாக, நான் உங்களை அன்பு செய்கிறேன், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்பதாகும். இன்று பலர் உண்மையான அன்பை உணர்ந்து கொள்வதில்லை, வெளிவேடம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அன்பு செய்வது போல் ஏமாற்றி வாழக்கூடாது, இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இரண்டாவது, என் தந்தையின் கட்டளையை நான் மீறாமல் கடைபிடித்தேன், அது அன்பின் வெளிப்பாடு. அதுபோல நீங்களும் என்னை உண்மையாகவே அன்பு செய்கிறீர்கள் என்றால் நான் உங்களுக்கு கொடுக்கும் கட்டளையை கடைபிடித்து நீங்கள் வாழ வேண்டும். மூன்றாவது, அவ்வாறு அன்பில் நிலைத்திருந்தால் என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் என்கின்றார். இன்று நம் மத்தியில் நாம் மகிழ்ச்சி இழந்து தவிக்க காரணம் என்ன? இறைவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்காமல் இந்த உலகத்தில் வாழ்வதாலே தானே. நம்மோடு இருக்கின்றவர்களை எதிரிகளாக வெறுப்பை கக்கிக்கொண்டு அவர்களை அழிப்பதில் குறியாக இருக்கிறோமே அன்பு செய்வதற்கு பதிலாக. அப்படியானால் நம் உள்ளத்தில் எப்படி மகிழ்ச்சி இருக்கும் அன்பிற்குரியவர்களே? பிள்ளைகள் பெற்றோரின் கட்டளைகளை கேட்க மறுத்து தங்கள் மனம் போன வாழ்க்கை வாழ விரும்புகின்றவர்கள் உண்மையான வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதை நாம் நம் மத்தியில் வாழும் சிலரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். நான்காவது, இந்த அன்பானது நமக்கும் கடவுளுக்கும் இடையில் நின்று விடுவதில்லை. மாறாக இதன் வெளிப்பாடாக நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த அன்பு முழுமையடையும் என்கிறார் இயேசு. ஆக நம்முடைய அன்பு என்பது நம்மோடு வாழுகின்ற சக மனிதர்களிடம் காட்டப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த அன்பு உண்மையான அன்பாக இருக்க முடியாது. ஆள் பார்த்து, நிறம் பார்த்து, மொழி பார்த்து, பதவி பார்த்து, பட்டம் படிப்பு பார்த்து, சொத்து சுகம் பார்த்து, சமயம் பார்த்து வருவதல்ல அன்பு. மாறாக எதையெல்லாம் கடந்து வருவதுதான் உண்மையான அன்பு. அதற்கு அவர் கொடுக்கின்ற உதாரணம்தான் அவர் வாழ்ந்த வாழ்க்கை. ஐந்தாவதாக, தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்கிறார் இயேசு. இதனைத்தான் அந்த சர்ஜென்ட் ஆண்டன் செய்து காண்பித்தார். இறுதியாக, ஆனால் கண்டிப்போடு கூறுகின்ற வார்த்தை, கட்டளையாக கூறுகின்ற வார்த்தை, நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை என்று முடிக்கின்றார்.
இன்றைய வாசகத்தில் அப்படியானால் நாம் உண்மையிலேயே அவருடைய சீடர்கள் என்றால் நாமும் நம்மோடு வாழுகின்ற பிறரை, மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான். அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த வாழ்க்கை வாழ நாம் தயாராக இருக்கின்றோமா? இறைவன் கொடுத்த கட்டளையை கடைபிடித்து வாழ நாம் தயாராக இருக்கிறோமா? நம்மோடு வாழுகின்ற நம் மதத்தை சாராத, நம் இனத்தை சாராத, நம் மொழியை சாராத பிறரை நாம் சகோதரனாக சகோதரியாக ஏற்றுக்கொள்ளுகிறோமா? நமக்கு மட்டுமல்ல, அவர்களும் நம்மை ஏற்று நடத்துகின்ற பொழுதுதான் அங்கே உண்மையான அன்பு வெளிப்படுகின்றது. அப்பேற்பட்ட அன்பு நிறைந்த, தியாகம் நிறைந்த கட்டளையை ஏற்று நிறைவேற்றி வாழுகின்ற வாழ்வாக நம் வாழ்க்கை வாழ மாற உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக மாறட்டும். ஆமென்.